யதார்த்தமாக இல்லைன்னா அரசியலை, அதுவும் காங்கிரஸை விட்டால் கண்டிப்பாக வந்து இந்தியாவை காப்பாற்றுவதற்கு வேறு இயக்கம் இல்லை. இதுதான் இன்னைக்கு உண்மை. மற்றவங்கெல்லாம் வருவாங்க போவாங்க, அவங்கவுங்களுக்கு தேவையானதை செஞ்சுப்பாங்க. தலைவர்களை அழைத்து சமாதிகளுக்கு செல்லுவார்கள், தலைவர்களை அழைத்து சமாதிகளுக்கு செல்லுவார்கள். அதெல்லாம் அவங்கவுங்களோட உரிமை. யாரும் ஒருத்தர் இப்படி தான் வாழணும்னு நம்ம சொல்ல முடியாது, ஒரு கட்சி இப்படி தான் இருக்கணும்னு நம்ம சொல்ல முடியாது. பட் எவரையும் நம்பாதீர்கள். காங்கிரஸ் தன்னுடைய சொந்த காலில் நிற்க வேண்டும்.
சப்ஜெக்டை விட்டு வெளியில போறாரே அப்படின்னு ஒரு இனம் புரியாத உணர்வு எனக்குள்ள வந்தது உண்டு. அதே போல அவருக்கு வந்துவிடக்கூடாது அப்படிங்கிற உணர்வோட தான் நான் வந்தேன். பத்திரிகையாளர் பார்வையில் ராஜீவ்காந்தி என்ற தலைப்பில் மட்டும்தான் பேசணும், அக்கம் பக்கம் விலகிவிடக்கூடாது அப்படிங்கிற நினைப்பில் தான் வந்தேன். ஆனால் இப்போது சற்று விலகி பேச வேண்டிய ஒரு சூழலை என்னுடைய சக நண்பர்கள் உருவாக்கி விட்டார்களோ என்று நான் ஐயுறுகிறேன்.
காங்கிரஸ் என்பது மக்களை நம்பியது. யார் வேணாலும் வரலாம், யார் வேணாலும் போகலாம். அது மக்களை நம்பியது. அந்த மாதிரி எந்த கட்சியையும் நம்பிலாம் இருக்க முடியாது. யார் வேணாலும் எங்கே வேணுமானாலும் எந்த நேரத்திலும் அணிமாறுவார்கள். எவரையும் நம்பாதீர்கள். இதுதான் உண்மை.
அதுக்கப்புறம் அவர் எங்கே சுத்தினாலும் காங்கிரஸுக்கு தான் வரணும்னு மணி சொன்னதனுடைய இன்னொரு விஷயம், காங்கிரஸுக்கு ஆதரவு தெரிவிக்கணும், காங்கிரஸையும் உள்ளடக்கிய ஒரு கூட்டணியில தான் பிஜேபியை வீழ்த்த முடியும்னு ஆரம்ப கட்டத்தில் பேசும்போதெல்லாம் என்னுடைய உணர்வு அதற்கு மாறாகத்தான் இருந்தது. ஆனால் இன்று உள்ளுக்குள்ள கூட்டணிக்குள்ள இருக்கக்கூடிய அமைப்புகள் தங்களுடைய அடையாளங்களை துறந்து எல்லாரும் ஒரே அணியில, பாசிச எதிர்ப்பு அணி என்றால் அடையாளங்களை துறந்து எல்லாரும் ஒரே அணியில பாசிச எதிர்ப்பு அணி என்ற ஒரே ஒரு அணியில நம்முடைய முதன்மையான முரண்பாட்டை வீழ்த்துவதற்காக, முதன்மையான எதிரியை வீழ்த்துவதற்காக அனைவரும் சேர்ந்து போராட வேண்டும் என்பதுதான் சரியான நிலைப்பாடு என்று நான் இன்று உணர்கிறேன். அதற்காக நான் தொடர்ந்து பணி செய்து கொண்டும் இருக்கிறேன். இதற்கு இடையூறாக வரக்கூடிய பொய் செய்திகள், ஊகங்கள், இவற்றுக்கு உண்மை அறியாமல், உண்மையிலேயே அப்படி ஒரு நிகழ்வை நீங்கள் கண்டு உணராமல், நீங்கள் அதை புரிந்து கொள்ளாமல் ஊகச் செய்திகளாக வரக்கூடியவற்றை நம்பி உங்களுடைய எதிர்வினைகளை ஆற்ற வேண்டாம் என்பதை உங்களிடம் இன்று நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன்.
மிஸ்டர் கிளீன் தான் அவர் எழுதுவாங்க, ராஜீவ்னு கூட எழுத மாட்டாங்க. அந்த அளவுக்கு அவர் மேலே ஒரு 40 வருஷத்துக்கு முன்னால் மிஸ்டர் கிளீன் 84 டிசம்பர்லேருந்து 85 ஜனவரி பிப்ரவரி 86 87 மிடில் அவர் வந்து மிஸ்டர் கிளீன் தான் அவர். பஃபோர்ஸ் வர ஆரம்பித்த பிறகு அவர் ஊழல்வாதியானார். யாரை நம்பினாரோ அவரே அவர் முதுகில் குத்தினார். அவர் சமூக நீதியின் காவலனாக பின்னாட்களில் போற்றப்படுகிறார். யாருன்னு தெரியும், விபி சிங். அது விபி சிங்கின் இன்னொரு முகம்.
பொஃபோர்ஸால ராஜீவ்காந்தியின் புகழ் எந்த அளவுக்கு சிதைந்தது என்பது தெரியும். நம்பினார், முதுகில் குத்தப்பட்டார்.
இன்று இருக்கக்கூடிய முதன்மையான முரண்பாடு இந்திய அரசமைப்பு சட்டத்தின் மீது நடத்தப்படக்கூடிய தாக்குதல், அதன் அடிப்படையில் நடக்கக்கூடிய விஷயங்களை முறியடிப்பது. இன்னைக்கு இந்தியா கூட்டணிக்குள்ள காங்கிரஸ் தலைமையை ஏற்றுக்கொண்டு இருக்கின்ற இந்தியா கூட்டணிக்குள்ள இருக்கக்கூடிய பெரும்பாலான கட்சிகள் காங்கிரஸை எதிர்த்து உருவானவைதான். அவர்களோடு நீங்கள் தோளோடு தோள் நின்று இந்த தேர்தலை சந்தித்து இருக்கிறீர்கள். அதன் காரணமாக மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்கிறீர்கள். அப்படி இருக்கும்போது கூட்டணிக்குள்ள அது நடந்துவிடும், இன்று நடந்துவிடும், நாளை நடந்துவிடும், அல்லது 10 வருடம் கழித்து நடந்துவிடும் என்று கற்பனைகளின் அடிப்படையில் இன்று இருக்கின்ற எந்த உறவையும் முறித்துக் கொள்வதற்கு நீங்கள் காரணமாகிவிடக் கூடாது என்பதில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதையும் நான் இங்கு முன்வைக்க விரும்புகிறேன்.
89 தேர்தலில் காங்கிரஸ் பார்ட்டி 195 சீட்ஸ் ஜெயிக்குது, சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டி. 2004ல் 144 வாங்கி UPA government full 5 years இருந்தது. அதன் பிறகு அஃப்கோர்ஸ் செகண்ட் டேர்மில் 208. பட் ராஜீவ்காந்தி தோற்ற அந்த எலெக்ஷனில் ஃபஸ்ட் டைம் 400 ப்ளஸ், செகண்ட் டைம் அவர் தோற்ற அந்த காலகட்டத்தில் 195 சீட்ஸ், சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டி. அவர் நினச்சிருந்தா கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணியிருக்கலாம், அவர் மறுத்தார். ரொம்ப ஆச்சரியமான விஷயம் அது. I think அவர் தான் அவர் பண்ண பெரிய பிழைன்னு நான் பார்க்குறேன். அது நான் அரசியல் ரீதியாக
நாம எல்லா விஷயங்களையும் தட்டையாக புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு மனநிலையில இருக்கிறோம். ஒருவர் வந்து பிளாக் அல்லது ஒயிட், கருப்பு அல்லது வெள்ளையாக மட்டுமே தான் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். ராஜீவ்காந்தி செய்தது சரி அல்லது ராஜீவ்காந்தி செய்தது தப்பு அப்படின்னு தான் பார்க்கணும்னு நினைக்கிறோம். அதற்கு இடையில இருக்கக்கூடிய பகுதிகளை நாம் கருத்தில் கொள்வதே இல்லை. எனக்கு 195 இடங்களோட, நான் ஏற்கனவே 410 இடத்தோட, இந்த 415 இடத்தோட நான் பிரதமராக இருந்தேன். மக்களிடம் சென்றேன். என்னுடைய 5 ஆண்டு கால ஆட்சியின் மீது மக்கள் தீர்ப்பளித்திருக்கிறார்கள். எனக்கு பெரும்பான்மை அளிக்கவில்லை. எனவே நான் ஆட்சிக்கு உரிமை கோர விரும்பவில்லை. நான் எதிர்கட்சி வரிசையில் அமர விரும்புகிறேன்னு ராஜீவ்காந்தி சொன்னது, 89 ராஜீவ்காந்தி சொன்னது எனக்கு வந்து மாபெரும் ஜனநாயக உணர்வாக படுகிறது. நான் பேசுகின்ற எல்லா இடங்களிலையும் அன்று ராஜீவ்காந்தி செய்ததை போல இன்று 240 இடங்களை பெற்றவர்கள் சொல்வார்களா அப்படின்னு நான் பேசியிருக்கிறேன். இந்த ஜூன் 4ஆம் தேதி எல்லா தொலைக்காட்சிகளையும் நான் பேசியிருக்கிறேன். எனக்கு ராஜீவ்காந்தி செய்தது மாபெரும் ஜனநாயக உணர்வாக தெரிஞ்சது.
140 இருந்த ஜனதா தளில் வந்து 89 இருந்த பிஜேபியும் 50+ இருந்த காங்கிரஸ் லெஃப்ட்டும் சப்போர்ட் பண்ணுறாங்க வெளியிலேருந்து.
பிஜேபி சப்போர்ட் பண்ற ஒரு கேண்டிடேட்டை லெஃப்ட் சப்போர்ட் பண்ணுது, லெஃப்ட் சப்போர்ட் பண்ற கேண்டிடேட்டை பிஜேபி சப்போர்ட் பண்ணுது. யாருன்னா ராஜீவ்காந்திக்கு துரோகம் செய்து விட்டு வெளியே போன விபி சிங்கை. நீ மனிதனா மனிதன் இல்லையா என்பதற்கான ஒரே அளவுகோல் என்னை பொறுத்தவரையில் நீ மத சார்பற்றவனா மத சார்புள்ளவனா, இது ஒண்ணுதான், இது ஒண்ணுதான் கேள்வி. இந்த போராட்டத்தில் நம்ம கூட யார் வேணா வரலாம், வராம போகலாம், பாதியில் ஓடலாம், நாளைக்கு அணிகள் மாறலாம், பதவிகளுக்காக அவர்கள் எங்கே வேண்டுமானாலும் போகலாம். நாம் மாற மாட்டோம். வாழ்க ராஜீவ்காந்தி புகழ். நன்றி.
மீண்டும் மீண்டும் சொல்லக்கூடியது ஒரே ஒரு விஷயம்தான். அந்த மாதிரி ராஜீவ்காந்தி கனவு கண்ட இந்தியா முன்னேற்றமான பாதையில், முற்போக்கான பாதையில் செல்வதற்கு தடையாக இருக்கக்கூடிய அனைத்தையும் தகர்த்தெறிவதற்கு நம்மால் இயன்ற அனைத்தையும் செய்ய வேண்டும். சிறு சிறு முரண்பாடுகளோடு நம்மோடு இருப்பவர்கள் இருந்தாலும் அவற்றை பெரிதுபடுத்தாமல் அவர்களை நம்மோடு அணைத்து செல்வதிலும், அவர்களையும் கையோடு அழைத்து சென்று எதிரியை வீழ்த்துவதற்கு ஒரு பரந்த அணியை சிதறாமல் காப்பதிலும் காங்கிரஸ் கட்சி என்றென்றும் உறுதியாக இருக்க வேண்டும். எங்கோ நடக்கின்ற ஒரு நிகழ்வு நம்முடைய வாழ்வை தலைகீழாக புரட்டி போடுகின்ற பல நிகழ்வுகளை நாம் அந்த சொந்த வாழ்க்கையில் அனுபவிச்சிருக்கிறோம். அந்த மாதிரியான ஒரு நிகழ்வாகத்தான் சஞ்சய் காந்தி ஹெலிகாப்டர் விபத்தில் இறந்து போனாரு. அதுவரை அரசியல் பக்கமே தலைவைத்து படுக்காத ராஜீவ்காந்தி காங்கிரஸ் கட்சி உறுப்பினர் ஆகிறார். இந்திரா காந்தி கொலை செய்யப்படுகிறார். ராஜீவ்காந்தி அரசு பதவிகளில் பெரிதாக நாட்டம் இல்லாமல் இருந்த ராஜீவ்காந்தி பிரதமராகிறார். 5 வருடங்கள் தான், மின்னல் மாதிரியான வாழ்க்கை தான். மின்னல் வந்து வருகின்ற நேரத்தில் ஏராளமான ஒளியை பாய்ச்சுகின்றதை போல பலவிதமான சாதனைகளை செய்து காட்டியிருக்கிறார்.
ஏன்னா அவர் பிரைம் மினிஸ்டர் பதவியிலேருந்து இறங்கணும்னு அவருடைய எஸ்பிஜி செக்யூரிட்டி விலக்கப்பட்டது. பிற்காலத்தில் அந்த எஸ்பிஜி செக்யூரிட்டி விலக்கப்பட்டதற்கு விபி சிங்கிடம் கேட்டபொழுது திரும்ப திரும்ப அவர் சொன்ன பதில், அந்த எஸ்பிஜி ஆக்ட் வந்து அதை அலோவ் பண்ணலை, அது ஒன்லி பிரைம் மினிஸ்டர்ஸ்க்கு தான். அவர் நினச்சிருந்தா அதுக்கு அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்திருக்கலாம், கொண்டு வரல. அப்புறம் தமிழ்நாட்டில் நிகழ்ந்த விரும்பத்தகாத பத்மநாபா படுகொலை 1990 ஜூனில், அதில் சம்பந்தப்பட்ட கொலையாளிகள் தான் பின்னால் கரெக்டாக 11 மாதம் பொறுத்து 90 ஜூனில் ராஜீவ்காந்தி பத்மநாபா படுகொலை, மே மாதம் 91 ராஜீவ் படுகொலை. அதில் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தால் ராஜீவ் படுகொலையை தடுத்திருக்கலாம்.
இன்றைக்கு புதிய இந்தியா என்றும் டிஜிட்டல் இந்தியா என்றும் விஸ்வகுரு என்றும் பேசிக்கொண்டிருப்பவர்கள் எல்லாம் ராஜீவ்காந்தி போட்ட அடித்தளத்தின் மீது நரசிம்மராவ், வாஜ்பாய், மன்மோகன் சிங் போன்றவர்கள் நின்று அவர்களுக்கும் தோள் மேல ஏறி நின்று தான் அதெல்லாம் செய்ய முடியுது. இன்று செய்யக்கூடியதுக்கு அனைத்துக்கும் அடித்தளம் நவீன இந்தியாவை கட்டமைத்ததுல முதன்மையான பணி ராஜீவ்காந்திக்கு தான் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான செய்தி.